பலாப்பழம் எல்லாரும் சாப்பிட்ருப்போம். பலாப்பழம் எவ்வளவு சுவையானதோ அது போலவே பலாப்பிஞ்சில் செய்யக்கூடிய அனைத்து உணவுகளும் அவ்வளவு சுவையாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி கிராமத்து முறையில் பலாப்பிஞ்சு பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக எங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பலா மரத்திலிருந்து ஒரு பலாப்பிஞ்சு பறித்து எடுத்துக்கிட்டோம். இதில் இருக்கக்கூடிய பாலெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு இது போல் அரிஞ்சு எடுத்துக்கலாம். அரிஞ்சதுக்கப்புறமும் உள்ள பால் இருக்கும். அதை ஒரு எண்ணெய் கலந்த துணியில் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் செத்தி எடுத்துடலாம்.